தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
நெருக்கடி நிலை அமல்படுத்தப்பட்டு ஐம்பதாம் ஆண்டு நிறைவடைந்ததை முன்னிட்டு வேலூரில் பாஜ சார்பில் கருத்தரங்கம் நடந்தது. பாஜ மாநில செயலாளர் அஸ்வத்தாமன் பேசினார். வேலூர் மற்றும் திருப்பத்தூரில் முதல்வர் ஸ்டாலின் நடத்திய ரோட் ஷோவால் மக்கள் கடுமையான இன்னல்களை சந்தித்ததாக குற்றம் சாட்டினார். ஸ்டாலின் திறந்து வைத்த வேலூர் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி அரசு மருத்துவமனையில் எந்த அடிப்படை மருத்துவ வசதியும் இல்லை என்றார். திருவண்ணாமலைக்கு நேரடி ரயில் விட முடியாததற்கு காரணம் திமுக அரசுதான் எனவும் குற்றம் சாட்டினார்.
நேற்று முன்தினம் ஸ்டாலின் அவர்கள் ஒரு மருத்துவ கல்லூரியை திறந்து வைப்பதற்காக வேலூர் நகரத்திற்கு வருகை புரிந்தார். வேலூர் நகரம் முழுவதும் தேவையே இல்லாம பேரிகார்டு போட்டு மக்களை தேவையில்லாம சுத்த விட்டு, சிஎம் வர்ற பாதையில புரோட்டோகாலுக்கு போட்டிருந்தா பரவாயில்ல, எல்லா பக்கமும் பேரிகார்டு போட்டு மக்களை, லோக்கல் மக்கள் அவங்க வீட்டுக்கு கூட போக முடியல. இந்த நாளா அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அவ்வளவு பாவலா ஏன் பண்றீங்க, மக்களுக்கு மக்கள் தானே உங்களை ஓட்டு போட்டு சீமா உட்கார வச்சாங்க. அது மாதிரி ரொம்ப மக்களை வந்தி வஞ்சித்தார்கள். அது மட்டும் இல்லை, அவங்க திறந்த ஹாஸ்பிட்டல்ல ஒண்ணுமே இல்லை, வெறும் பில்டிங்கை மட்டும் திறந்துட்டு அது ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறாங்க. இபி கூட கிடையாது, எந்த மருத்துவ ஃபெசிலிட்டிஸும் கிடையாது. இத்தனைக்கும் காசு கொடுத்தது மத்திய அரசு. மத்திய அரசிடமிருந்து காசை வாங்கி கொண்டு மக்களுக்கு அதை தராமல் இடையில் புகுந்து ஏமாற்றுகிற வேலையை இந்த திராவிட மாடல் நான்கரை நான்கரை ஆண்டுகளாக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில வேலூர்ல ஒரு பாவலாவுக்கு நீங்க வந்து எலெக்ஷன் வருது அப்படின்னு சொல்லி பாவலாவுக்கு ஒரு ஹாஸ்பிட்டலை திறந்து வச்சுட்டு உள்ள எந்த ஃபெசிலிட்டியும் இல்லை. மக்கள் கொதித்து போயிருக்கிறாங்க. ஏன்னா இங்க வந்து உங்களுக்கு மக்களுக்கு ஒரு மருத்துவமனை மிகப்பெரிய தேவையாக இருக்கிறது. அதனாலதான் மத்திய அரசு நிதி கொடுத்து வேலூர் பகுதியில மருத்துவ மருத்துவக் கல்லூரி வரணும்னு சொல்லி ஃபண்டு பண்ணுச்சு. ஆனா நீங்க எந்த விதமான ஃபெசிலிட்டி இல்லாம வெறும் பில்டிங்கை மட்டும் போட்டு வெறும் போர்டு மட்டும் வச்சுட்டு வழக்கமான திராவிட மாடல் ஸ்டிக்கர் அரசியலை வேலூரில் செய்திருக்கிறீர்கள். வேலூர் மக்கள் உங்க ஸ்டிக்கர் அரசியலுக்கெல்லாம் ஏமாற மாட்டாங்க. இன்னும் ஒரு வருடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவிற்கு இந்த ஆஸ்பத்திரி விஷயத்துக்காகவே மக்கள் தக்க பாடம் புகட்டுவாங்க. அதே போல பாரதிய ஜனதா கட்சியினர் இப்ப நாங்க இந்த மீட்டிங்காக கட்டின கொடிகளை கூட அனுமதி அனுமதி கொடுக்காம மிரட்டுறாங்க. காவல்துறை வந்து மிகப்பெரிய அளவுல திமுகவினுடைய ஏவல் துறையா இருக்கு. ரெண்டு தின நேற்று முன்தினம் சிஎம் வந்தப்போ நீங்க ஏழு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் கொடி வச்சீங்க. ஹைவேஸ்ல ட்ரில் பண்ணி ஓட்டை போட்டு பேரிகார்டுக்கு நடுவில் நீங்க பேரிகார்டை சிதைச்சி பொது சொத்துக்களை சேதப்படுத்தி உங்களுடைய கொடியை வச்சீங்க. அதற்கெல்லாம் அனுமதி கொடுத்த வாய் மூடி வேடிக்கை பார்த்த இந்த காவல்துறை இன்றைக்கு எங்களை எங்களுடைய மாவட்ட தலைவர் மீது வழக்கு போடுவோம் என்று மிரட்டுகிறது என்று சொன்னால் காவல்துறை ஆளுங்கட்சியினுடைய ஏவல் துறையாக மாறி மக்களுக்கு எதிரான ஒரு துறையாக மாறி நிற்கிறது. எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறோம், இன்னும் ஆறு மாசம் தான் எங்களுடைய ஆட்சி. ஆகையால காவல்துறை தங்களுடைய கடமையை உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும்.
சிஎம் வந்து ரயில் கட்டணம் உயர்த்தப்பட்டதுன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு.
அதாவதுங்க, வந்தே பாரத் ரயில்கள் இன்றைக்கு இந்திய தேசம் முழுவதும் ஓடிக்கொண்டிருக்கு. வந்தே பாரத் ரயில்களை எங்க பகுதியில விடுங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு கோரிக்கைகள் வந்து கொண்டே இருக்காங்க. வந்தே பாரத் ட்ரெயின் அப்படின்றது ஃபுல் ஏசி, அதுல வந்து நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. ஆகையால அதுல வந்து நார்மல் ட்ரெயினை விட, அதாவது நார்மல் கோச்சுக்கும் ஏசி கோச்சுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஆனா வந்தே பாரத் என்பது சகாய விலையில தான் இருக்குது என்று மக்களுடைய கருத்து. இவங்க அரசியலுக்காக ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. இன்றைக்கு நீங்க ட்ரெயின்னு சொல்றீங்க, திருவண்ணாமலை பக்கத்துல இருக்கு, நாங்க வேட்பாளராக நின்ன திருவண்ணாமலைக்கு ட்ரெயின் வரணும்னா வேலூர் காட்பாடி வழியா வருது. திண்டிவனத்துல இருந்து திருவண்ணாமலைக்கு ட்ராக் வந்துச்சு அப்படின்னு சொன்னா டைரக்டா ட்ரெயின் வரும். ஏ ஒன்பது மேம்பாலங்களை மத்திய அரசு கட்டி முடித்து பல ஆண்டுகள் ஆகுது. இவங்க நில எடுப்பு பண்ணி தர மாட்டாங்க. நில எடுப்பு பண்ணி கொடுத்தாதான் அங்க ட்ரெயின் ட்ராக் போட முடியும். இப்படி மக்களுடைய கோரிக்கைகள் பல நிறைவேற்றப்படாமல் தமிழகத்தில் இருப்பதற்கு இந்த திராவிட மாடல் ஆட்சி தான் காரணம். இங்க இருக்கிற அமைச்சர்கள் தான் காரணம். முதல்ல அதை பார்க்க சொல்லுங்க. இந்த மாதிரி வெற்று அரசியல் அறிக்கைகள்ல மக்களுக்கு எந்த பலனும் இருக்க போறதில்லை. ரயில்வேஸை பொறுத்தவரை உலக தரத்தில் ஃபாரின் ட்ரெயின்லாம் பிச்சை வாங்குற அளவுக்கு ஃபாரின் ட்ரெயின் வந்து இன்னைக்கு ஃபாரின்காரெல்லாம் வந்து நம்ம கிட்ட பொட்டி கொடுங்க, பொட்டி செஞ்சு கொடுங்க, கோச் செஞ்சு கொடுங்கன்னு கேட்குற அளவிற்கு இந்திய ரயில்வே துறையினுடைய தரம் உயர்ந்திருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பாக கூட உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், உலகத்தினுடைய மிக உயரமான ரயில்வே மேம்பாலத்தை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாட்டிற்கு அர்ப்பணித்தார். ரயில்வே துறை மிகப்பெரிய அளவில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு ரயில்வே மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தமிழகத்திற்கான திட்டங்கள் என்று சொன்னால் உடனடியாக செவிசாய்த்து மக்களுக்கு செய்து கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆகையால இந்த பொறாமையில் ஸ்டாலின் பிடிப்பதில் இருக்கிறார்.
வேலூர் பெட்லேண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறீங்க, உங்கள் நிதியில் கட்டப்படுதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் மக்கள் நலனுக்காக நீங்கள் போராட்டம் நடத்த முன் வருவீங்களா?
இப்ப நாங்க தான் பேசிட்டு இருக்கிறோம், பிஜேபிக்காரன் தானே பேசிட்டு இருக்கிறோம்.
பேசுறது இல்லை, போய் வீதியில் இறங்கி போராடுவீங்களா?
சரிங்க, இப்ப பேசுறேன், நாளைக்கு போராடுறோம், நாளைக்கு சாலை மறியல் பண்றோம்.